சிதானந்த ரூப சிவோஹம் சிவோஹம் சிதானந்த ரூப சிவோஹம் சிவோஹம்.
நாம் நம்மளை ஒருத்தர்கிட்ட அறிமுகப்படுத்திக்கணும்னா நம்ம பேரை சொல்லுவோம், ஊரை சொல்லுவோம். இன்னும் விரிவாக அறிமுகப்படுத்திக்கணும்னா நம்ம என்ன படிச்சிருக்கோம், என்ன பண்ணுறோம்னு சொல்லுவோம். நம்ம நிலையை இன்னும் தெளிவாக தெரிவிக்கணுங்கிறப்போ நமக்கு எங்கெங்கே என்னென்ன சொத்துக்கள் இருக்குன்னு கூட சொல்லுவோம். ஆனால் ஆதிசங்கரர் சிவனுடைய அம்சமாக கருதப்படுறவர் எட்டு வயசில் தன் சொந்த ஊரான காலடியிலிருந்து ஒரு சன்னியாசியாக ஒரு குருவை தேடிட்டு போனார். நர்மதை ஆத்தங்கரைக்கு வந்தார். அப்போ ஆத்துல வெள்ளம் கரப்புரண்டு ஓடிட்டு இருந்தது. அவருக்கு குருவா ஆக போற ஆதிசேஷனோட அம்சமான கோவிந்த பகவத்பாதர் பக்கத்துல ஒரு குகையில தவத்துல இருந்தார். தன் சீடனின் வரவுக்காக காத்திருந்தார். கட்டுக்கடங்காம ஓடிட்டு இருந்த நர்மதை அந்த குகைக்குள்ள ஓடிடாம தடுக்கவும், மக்களுக்கு ஆத்து வெள்ளத்தினால எந்தவித இன்னலும் நேராம இருக்கணுங்கிறதுக்காகவும் அதை தன் கமண்டலத்துல எடுத்து கரைக்கு அடங்கி ஓடுற ஆறா திரும்பியும் பாய விட்டார். குகைக்குள்ள இருந்த கோவிந்த பகவத்பாதர் தன்னுடைய சீடனோட வருகையை உணர்ந்தார். குகைக்குள்ள இருந்தபடி வந்திருக்கிறது யாருன்னு கேட்டார். அப்போ ஆதிசங்கரர் தன்னை அறிமுகப்படுத்திக்கிறதுக்காக சொன்னதுதான் நிர்வாண சடகம் அல்லது ஆத்ம சடகம். இங்க நிர்வாணம்ங்கிற சொல்லுக்கு முக்தி, மோட்சம்னு அர்த்தம். அது பேரானந்தத்தை குறிக்கும். சடகம்ங்கிற சமஸ்கிருத சொல் எண் ஆறை குறிக்கும். ஆத்மாவோட இயற்கையை விளக்குற ஆறு ஸ்லோகங்கள்னு அர்த்தம். மெய், வாய், கண், மூக்கு, செவிங்கிற ஐம்பொறிகள் நான் இல்லைன்னு சொல்லிடுறார் பாலசங்கரர். இந்த ஐம்பொறிகள் மூலமா நாம தெரிஞ்சுக்கிற சுவை, சத்தம், வாசனை, தொடு உணர்வு, ஒளி, அதாவது லைட், இந்த ஐம்புலன்களும் நான் இல்லை. இந்த ஐம்புலன்கள் உருவாக உதவுற மனசோ புத்தியோ சித்தமோ தானுங்கிற அகங்காரமோ நான் இல்லை. இந்த ஐம்புலன்கள் தர்ற இன்பமோ துன்பமோ நான் இல்லை. சாத்விக குணம், ராஜச குணம், தாமச குணம்ங்கிற முக்குணமும் நான் இல்லை. இந்த உலகத்துல உள்ள எல்லா அசையும் அசையா பொருட்களும் நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம், நிலம்ங்கிற பஞ்ச பூதங்கள்னால ஆனது. இந்த பஞ்ச பூதங்களும் நான் இல்லை. நான் சுவாசம் இல்லை, அஞ்சு முக்கியமான காத்தும் இல்லை, இந்த உடலோட ஏழு மூலப்பொருள்களும் இல்லை. அன்னமய கோஷம், பிராணமய கோஷம், மனோமய கோஷம், விஞ்ஞானமய கோஷம், ஆனந்தமய கோஷம்ங்கிற உடம்போட அஞ்சு உரைகளும் இல்லை. தர்மம், அர்த்தம், காமம், மோட்சம்ங்கிற நாலு கொள்கைகளும் எனக்கு இல்லை. எனக்கு எது மேலேயும் விருப்பமோ வெறுப்போ இல்லை. எனக்கு பேராசையோ மோகமோ பெருமையோ பொறாமையோ இல்லை. எனக்கு நிறைவும் இல்லை, குறைவும் இல்லை, பாவங்களும் இல்லை, புண்ணியமோ இல்லை. எனக்கு மந்திரமோ யாத்திரையோ வேதமோ சடங்குகளோ எதுவும் தேவையில்லை. நான் அனுபவிக்கப்பட வேண்டிய பொருளும் இல்லை, அனுபவிக்கிறவரும் இல்லை. நான் மரணமும் இல்லை, எனக்கு மரண பயமும் இல்லை. எனக்கு ஜாதி இல்லை, அம்மா அப்பா இல்லை, எனக்கு பிறப்பு இல்லை, உறவுகளோ நண்பர்களோ இல்லை, குருவோ சீடரோ இல்லை. நான் எந்த மாற்றமும் அடையறதில்லை, எனக்கு வடிவமும் இல்லை. நான் எல்லா இடத்துலையும் இருக்கேன், எல்லாமாவும் நானே இருக்கேன்னு சொல்லுவார். இப்படி இந்த உடம்போட ஒவ்வொன்றையும் சொல்லி அதை நான் இல்லை இல்லைன்னு சொல்லி நான் எப்பவுமே தூய்மையான பேரின்ப உணர்வு, நான் சிவன் நான் சிவன்னு தன்னை அறிமுகப்படுத்திக்குவார். நமக்குள்ளே இருக்க ஆத்மாவும் பரமாத்மாவும் ஒன்று தான். அழியிற இந்த உடம்போட நம்மளை அடையாளப்படுத்திக்காம என்னென்னைக்கும் இருக்கிற அந்த ஆத்மாவோடு நம்மளை அடையாளப்படுத்திக்கணும்னு ஆதிசங்கரர் இது மூலமாக நம்மளுக்கு எல்லாம் உணர்த்துறார். இதையே தான் ஔவையார் அவங்க குரல்ல உடம்பினை பெற்ற பயனாவது எல்லாம் உடம்பினில் உத்தமனைக்கான் அப்படின்னு பாடியிருப்பாங்க. நாம் இந்த உடம்பை அடைஞ்சதோட பலன் நம்ம உடம்புல இருக்க உத்தமனான ஒப்பு உயர்வில்லாத இறைவனை பார்க்க, அவரை உணர்வால தான் பார்க்க முடியும். உடம்புக்குள்ளேயும் வெளியவும் இறைவனை தேடி அடையிறதே இந்த உடம்போட பயன்னு சொல்லியிருப்பாங்க. திருமூலர் தன்னோட உடம்பினை முன்னம் இழுக்கென்றிருந்தேங்கிற பாடல் மூலமாக உடம்பை பாவச்சுமை இழுக்கானதுன்னு நினச்சிருந்தேன். அந் இந்த உடம்புக்குள்ள பரம்பொருள் இருக்கிறதால இந்த உடம்பை பேணி பாதுகாக்கிறேன்னு சொல்லுவார். மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வாருங்கிற திருக்குறளும் இதே கருத்தை தான் விளக்கும். இந்த வார்த்தைகளெல்லாம் எளிமையாக இருந்து அதோட அர்த்தம் புரிஞ்சாலும் இந்த விஷயத்தை உணர்ந்து தெரிஞ்சுக்கிறது அவ்வளவு எளிமை இல்லை. இந்த விஷயத்தையும் இதை உணர்த்துற பாடல்களையும் நாம் கேட்க கேட்க நமக்குள்ள ஒரு தேடல் பிறக்கும். அதுவே நமக்குள்ள இருக்க இறைவனை அடையவும் உதவும்.